Athira Junction இல் இன்னைக்கு மசாலா பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு 100 கிராம் அளவுக்கு காஞ்ச பச்சை பட்டாணியை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு மறுநாள் குக்கரில் நல்லா குழைய அவிச்சு எடுத்துக்கிட்டேன். மேலும் இந்த மாதிரி ஸ்மாஷர் இல்லாட்டி நீங்கள் நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 சின்ன உருளைக்கிழங்கையும் நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா விட்டுக்கோங்க.
மசிச்சு
இப்போது மிக்சி ஜாரில் ஒரு பழுத்த தக்காளி, 4-5 பல்லு பூடு, 3 பச்சை மிளகாய், ஒரு கையளவு கொத்தமல்லி, அதில் பாதி அளவு புதினா இலைகள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க.
நைஸாக.
இப்போ கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் போல் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதில் நாம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துட்டு மேலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்து மசாலா பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா, தேவையான அளவு தூளுப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நாம் மசிச்சு வச்சுருக்க பட்டாணி உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து வதக்கி தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதுமானது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா பட்டாணி வத்தி வரும்போது ஒரு அரை எலுமிச்சம்பழச்சாறை பிழிஞ்சு விட்டுருங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுருந்துட்டு இந்த பதத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுடைய மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பூரிக்கு பானிபூரியை பொரித்து எடுத்துக்கோங்க. அது ரொம்ப நைஸாக உடைக்க வேண்டாம், ஓரளவு பெரிய துண்டுகளாக உடச்சிக்கோங்க. ஏன்னா நாம் இந்த மசாலாவை அது மேலே வந்து ஊற்றும் போது உங்களுக்கு ரொம்ப நைஸாக உடஞ்சிருந்தா சீக்கிரத்துலேயே அது வந்து குழஞ்சி போயிடும். அதனால் ஓரளவு சைஸில் உடைச்சா போதுமானது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை அது மேலே நல்லா தாராளமாக ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. மேலும் கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், மேலும் கொஞ்சம் கொத்தமல்லி தலைகளையும் தூவிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் ஓமப்பொடி இருந்தால் அதையும் தூவி விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இந்த ரெசிபிக்கு Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.